திருத்தொண்டர் புராணத்திலே இரண்டாவது காண்டம் என்று சொல்லக்கூடிய காண்டத்திலே பொய்யடிமை இல்லாத புலவர் சருக்கம் என்கின்ற தலைப்பிலே கலிய நாயனாருடைய புராணத்தை நாம் சிந்திப்ப தொடங்குகின்றோம். இந்த புராணம் சேக்கிழார் பெருமான் ஒரு 17 பாடல்களிலே அவருடைய அருட்திறத்தினை நமக்கு பாடி காட்டுகிறார். முதலாவதாக நாம் இந்த அருள் திறத்தை பாடி அதன் பிறகு இந்த செயல்களுக்கான அந்த உரையினை சற்று சிந்திப்போமாக. பேருலகில் ஓங்கு புகழ், பேருலகில் ஓங்கு புகழ், பெரும் தொண்டை நன்னாட்டு நீர் உழவும் தடைக்கற்றை நிறுத்தரு திருப்பதியாகும். நீர் உழவும் தடைக்கற்றை நிறுத்தரு திருப்பதி ஆகும். காருளவு மலர்ச்சோலை, கார் உளவு மலர்ச்சோலை, கன்னி மதில் புடை சூழ்ந்து தேருளவு நெடு வீதி சிறந்த திரு ஒற்றியூர். தேருளவு நெடுவீதி சிறந்த திரு ஒற்றியூர். திரு ஒற்றியூர். ஆ.